ஸோ இன்னைக்கு நான் வந்து மக்களோட மக்களாக இருந்து பார்க்கணும் அப்படின்னும் போது தான் இவ்வளோ டஃபஸ்ட் சுச்சுவேஷனில் பீப்புள்ஸ் வந்து தர்ஷன் பண்ணுறாங்க அப்படின்றது என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. So please concern about people and their welfare. அவங்களோட பாதுகாப்பு எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுங்க மேடம், கொஞ்சம் தள்ளுங்க மேடம்.
கோயில மாதிரி ஆயிடக்கூடாது. அருள் வந்தது மாதிரி தான் கூப்பிடுவோம், வேகமா போய்.
கைஸ், திருச்செந்தூர் வந்திருந்தோம் நாங்க. நேத்தே வந்தாச்சு. நேத்து தரிசனம் பார்த்துட்டேன் நானு. இப்போ வந்து பின்னாடி ஒரு 500 பீப்புள்ஸ் மேல நிக்கிறாங்க அங்க பிரிட்ஜ்ல. மழை இப்பதான் பெய்யுது. எக்ஸிட்ல யாருமே எக்ஸிட் ஆகல. அங்க செக்யூரிட்டிஸ் எல்லாருமே வந்து உட்கார்ந்துட்டு தான் இருக்காங்க. யாருமே வந்து வெளியில விடல. தரிசனம் அங்க நடக்கவும் கிடையாது. பீப்புள்ஸ் லேடிஸ் முத கொண்டு எல்லாருமே இங்க சும்மா தான் நிக்கிறாங்க. குழந்தைங்களும் இங்க இருக்காங்க. கொஞ்சம் தள்ளுங்க வழி மேடம், கொஞ்சம் வழி விடுங்க. நான் வந்து கன்சர்ன் அத்தாரிட்டிஸ்க்கும் கால் பண்ணிட்டேன். இங்க வந்து ஜாயிண்ட் டைரக்டருக்கும் கால் பண்ணியாச்சு. பட் எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. சார் கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க. போன்ல லைவ் இருக்கு. நான் கால்லாம் பேசுறேன். எங்க அப்பாவே பின்ன அங்க இருக்காருங்க. எங்க அப்பா
ஏமா?
யாரு கேட்காம உட்காந்துட்டு கொஞ்சம் தள்ளு. கேள்வியா கேளுங்க. கேட்டாதாங்க. இப்படி உட்காந்துட்டே இருந்தா இன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து தாங்க இருக்கணும். இல்லைன்னா வழியாது விடுங்க நான் போறதுக்கு. கொஞ்சம் நவுந்துங்க.
அம்மா, யாரு கேட்டா எந்திரி எந்திரி.
ஏன்னா ஒரு 3 மணி நேரமா உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. நெட்டு வேற ஸ்லோவா இருக்கு. லைவ் புரியறதுக்குள்ள நான் போகணும். சார் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. செக்யூரிட்டி எங்கேயாவது இருப்பாங்களா சார்? இங்க சைட்ல எங்கேயாவது செக்யூரிட்டி இருக்காங்களா? கொஞ்சம் இப்படி வாங்கலாம், வழி விடுங்க. அம்மா கொஞ்சம் தள்ளிக்கோங்கம்மா லெஃப்ட்ல. செக்யூரிட்டி என்ன கூப்பிட்டா கேளுங்க. கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா போய் இறங்கிடுவேன். செக்யூரிட்டி மட்டும் பார்த்தாலே போதும். அம்மா கொஞ்சம் தள்ளிக்கோங்கம்மா. அம்மா கொஞ்சம் தள்ளிக்கோங்க. கொஞ்சம் தள்ளுங்க சார், கொஞ்சம் தள்ளுங்க சார்.
யாருமா அது?
1.5 மணி நேரமா அவங்க நின்றுட்டு இருப்பாங்க.
கொஞ்சம் தள்ளுங்க.
எனக்கு மார்னிங் ஒரு விஷயம் நடந்தது. எஸ் அஃப்கோர்ஸ் நான் அதை லைவ் போட்டிருப்பேன், அந்த லைவ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு அந்த டைமில் வேறு வழி தெரியல, because I have tried a lot to manage that situation, but என்னால் முடியல. கன்சர்ன் பர்சன்ஸ்க்கு நான் கால் பண்ண பார்த்தேன், பட் எதுவுமே அங்கே ஒர்க் அவுட் ஆகலை. Situation was out of hand அப்படின்றதுனால தான் I was went through the rule through the live. So அந்த லைவ்ல நீங்கள் கிளியராக பார்த்துருப்பீங்க எவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு, பீப்புள் எவ்வளோ சஃபர் ஆனாங்க அப்படின்றது. மோரோவர் அந்த லைவ்க்கான மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா, ரெண்டு லேடிஸும் ஒரு குட்டி பாப்பா, ஒரு லேடி ஃபெயிண்ட் ஆகிட்டாங்க, she was fainted. இன்னொரு லேடிக்கு ஆல்மோஸ்ட் மூச்சு விட முடியல. அந்த பாப்பாக்குமே almost she is unconscious. So எனக்கு வேறு வழி தெரியல. So people are trying to shout it out. கீழே நான் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் பண்ணுறேன் லேட்டராக. ஸோ கீழே வந்துட்டு கத்துறாங்க, பட் அது எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடைக்கலாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. People are taking a video photos கீழே இருந்துட்டு, அப்போ மழை பெய்ய கிடையாது. எனக்கு எல்லா ப்ரூஃபுமே நான் வச்சிருக்கேன், எல்லா வீடியோஸும் எடுத்திருக்கேன். எனக்கு இதை இவ்வளோ ஒரு இதுவாக எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் அங்கே நடந்த சுச்சுவேஷன் அப்படி. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா, சி சேம் ப்ரிமிசஸ், ஒரு இஷ்யூ நடக்குது அங்கே, ஒரு ஹியூமன் பீயிங்க்கு ஒரு ப்ராப்ளம், ஒரு பக்தருக்கு ஒரு ப்ராப்ளம்னும் போது they are ரெஸ்பான்சிபிள்னும் போது அவங்க அதுக்கு ட்ரை பண்ண கிடையாது. They are standing like just like that. அவங்களோட ஒர்க், அவங்க அந்த எக்ஸிட்ல இருக்கவங்க ஒர்க் அதுதான் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. எனக்கு வேறு வழி தெரில. So I move everyone and at a time எனக்கு என்ன யாரும் அக்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால I took a video. And அந்த லைவ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு அங்கே டவரும் கிடைக்க கிடையாது. ஸோ நான் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு I ask them to அவங்கள கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் க்ரௌடும் மூவ் ஆச்சு. அந்த டைம் நான் அவங்கள வெளியில் விட்டுட்டு ரிட்டர்ன் வரேன். அந்த அந்த ஃப்ரீ தரிசனத்தில் அங்கே ஒரு லேடி இருக்காங்க. அவங்க அந்த திருச்செந்தூர் கோயிலில் இந்த காவலர் மாதிரி இருப்பாங்களே, அதில் ஒரு லேடி என்ன, she's like pulling me like everything. அவங்க என்னை புல் பண்ணி தள்ளுறாங்க. தள்ளிட்டு she is not allowing me to go inside again. அங்கேருந்து நான் வந்தேன். சொல்லப்போனால் எவ்வளோ ஒரு மோர் தென் 100 பீப்புள்ஸ்க்கு க்ராஸ் பண்ணி நான் வரேன். வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி முடிச்சிட்டேன். Again I am getting into it அப்படின்னும் போது அவங்க என்ன விடலை. ஏன்னு எனக்கு தெரியல. Because உள்ளேருந்து வெளில வந்துட்டு அகைன் உள்ளே போகக்கூடாது அப்படின்றது அவங்களோட ரூல் ஆகும். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு சீரியஸாக ஹேட்ஸ் ஆஃப். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நான் போயிட்டு எல்லாமே கிளியர் பண்ணும்போது அவர் தான் ஹெல்ப் பண்ணார். அகைன் இந்த இஷ்யூக்கும் he came. So police வந்து really they are doing their job. அவங்க வரும்போது இவங்க வந்து போலீஸே மிரட்டுறாங்க, நீங்கள் என்ன வந்து பண்ணுறது, literally she's like saying that நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே, எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு. ஸோ அவருமே அவருக்கு என்னால் அவருக்கு வந்து என்ன ஹெல்ப் பண்ண முடியல எனக்கு. ஸோ அகைன் எனக்கு வேறு வழி தெரில. I jumped inside. வேறு என்ன பண்ண முடியும்? My dad was inside. நான் எப்படி இவ்வளோ பப்ளிக் மத்தியில் ஒரு ஒன் உமனாக நான் எதுவுமே பண்ண முடியல, வாஸ் ஹெல்ப்லெஸ், அதுதான் உண்மை. இல்லை எனக்கு ஒரே கோவம் என்ன அப்படின்னா, சரி க்ரௌடாக இருக்கு எல்லாமே ஓகே, ஒரு 1 hour 2 ஹவருக்கு மேலே போயிடுச்சுன்னா தயவு செய்து பொதுமக்கள் கேள்வி கேளுங்க, இங்கேன்னு கிடையாது. இதே இஷ்யூ நான் லாஸ்ட் டைமும் பார்த்தேன், 24லேயும் நான் வந்திருந்தேன். அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருந்தது. So what I thought is இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு, ஸோ அதனால லேட் ஆகுதுன்னு. It took 7 hours for me last 2024ல். It took 7 hours for me to darshan இதே திருச்செந்தூரில். பட் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வெயிட்டிங் ஹால் தாண்டி தான் இந்த ப்ராப்ளம் எல்லாமே. ஸோ வெயிட்டிங் ஹால் வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. வெயிட்டிங் ஹால் தாண்டி அந்த ஒரு பிரிட்ஜ் மாதிரி போகுது, பிரிட்ஜ்லேருந்து சாமி பார்க்குறது அந்த இடம் வரைக்கும் தான் இவ்வளோ ப்ராப்ளம். இதுக்கிடையில இந்த லைஃப்க்கான பர்பஸ் என்னன்னா, that lady அந்த இடத்துல வந்து எனக்கு வேற ஒரு லேடி ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்க. I don't want to mention her and her job. அவங்க வந்து அங்கே சும்மா சேல் பண்ணுறவங்க, ஃபுட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறவங்க. ஸோ அவங்க கிட்ட வந்துட்டு நீ ஹெல்ப் பண்ணுறீங்க, ஆனால் இங்கே எங்கே எப்படி நீ வியாபாரம் பார்க்குறேன்னு நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது உள்ள. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பாருங்கள். நானே வந்து கூகுளில் தேடும்போது joint director something, I'm not sure, அது செக் அவுட் அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், ஷுவராக சொல்ல முடியல. பாரதின்னு சொல்லிட்டு I am not sure, அவங்க மிஸ் ஆர் மிஸ்ஸஸ் தெரியல. ஸோ அவங்க நம்பர் எனக்கு கிடைச்சது. நான் எடுத்த ஒரு 10 டைம்ஸ் மேலே ட்ரை பண்ணிட்டேன், நோ யூஸ். ஸோ எனக்கு தெரிஞ்சிருச்சு, I was ஹெல்ப்லெஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு மேலே நான் எதுவும் ட்ரை பண்ண விரும்ப கிடையாது. So this is what happen today. நான் தரிசனம் பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு அது ஓகே ஓரளவு ஆஸ் அன் ஒரு அட்வொகேட்டாக. இதுக்கு இடையில என்னன்னா, அந்த லேடி என்னை புல் பண்ணும்போது she is asking me, நீ என்ன பெரிய இன்ஸ்பெக்டர் மாதிரி கேள்வி கேட்குற, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. எனக்கு என்னன்னா, இன்ஸ்பெக்டராக இருந்தால் தான் கேள்வி கேட்கணுமா, ஒரு அட்வொகேட்டாக இருந்தால் தான் கேள்வி கேட்கணுமா? அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் என்கிட்ட ரூல்ஸ் பேசாதீங்க, நான் ஒன்றுமே ஒரு அட்வொகேட் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்படியே சைலண்ட் ஆகிட்டு ஃபோன் வரவே இல்லை. ஃபோன் எடுத்து காதில் வச்சுட்டு she went. எனக்கு தெரியல, ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்தால் தான் கேள்வி கேட்கணும், அட்வொகேட்டாக இருந்தால் தான் கேள்வி கேட்கணும் அப்படிலாம் கிடையாது. People have the rights. 1 hour 2 ஹவருக்கு மேலே ஒரு இடத்துல நிற்கிறீங்க, அந்த இடம் வந்து சரியில்லை, ஏதோ ஒரு அசம்பாவிதத்துக்கான ரீசெண்டாக ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு தமிழ்நாட்டிலேயே, நான் அதை மென்ஷன் பண்ண விரும்பல. ஸோ ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல ஒரு க்ரௌட் அப்படியே இருக்கு அப்படின்னா please don't stand behind that. தயவு செய்து கொஷின் பண்ணுங்க, அந்த இடத்த கிளியர் பண்ண ட்ரை பண்ணுங்க. You have that responsibility. As an அட்வொகேட்டாக நான் கேட்டேன், என்னோட உள்ள ஆதங்கம் அது. ஏன்னா அது 3 hours almost 6 o'clock we went there. நான் அந்த இஷ்யூ ஆகும்போது ஒரு 9 இருக்கும், 8:30 9 அந்த ரேஞ்ச் இருக்கும். நான் லைவ் போடும்போது டைம் செக் அவுட் பண்ணிங்கன்னா தெரியும். நான் வெளியில் வந்த டைம் வந்து 12, 12:15, 12:20 அந்த ரேஞ்ச் நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்தது. இதில் என்ன அப்படின்னா, எக்ஸிட் ஆன இடம் காலியாக இருக்குது, கொடிமரத்துக்கு கீழே காலியாக இருக்குது, யாருமே வெளியில் வர கிடையாது.
ஒரு 1000 பீப்புள்ஸ்க்கு மேலே வெளியே நிற்கிறாங்க ஃப்ரீ தரிசனத்தில். அதே 100 ருபீஸ் கொடுத்து போகிற தரிசனத்துலேயும் 1000 பீப்புள்ஸ் கிட்ட நிற்கிறாங்க. முதியோர் அது ஒரு 500 நிற்கிறாங்க. ஆனால் எக்ஸிட்லேருந்து வர்றது எல்லாமே ஒரு, I don't want to mention anything யார், சீரியஸ்லி அதுவுமே ஒரு பாலிடிக்ஸாக போகும். So I don't want to mention anything. But எக்ஸிட்டில் எல்லாமே காலியாக இருக்குது. அது எல்லாமே of course I have video, I have photocopies, everything. So I'm ready to show that. And இதை நான் எக்ஸப்ட் லைக் அனெக்ஸ் பண்ணுறேன் வேறு ஏதாவது ஸ்டேட்டஸ் ஏதாவது போட்டால். I'm not that much familiar in Facebook lives at all. எனக்கு அந்த நேரத்துக்கு லைவ் போகணும்னு தோணுச்சு. ஸோ இதுக்கு நிறைய நெட்டிசன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Whatever it is, I don't bother about that. என்னோட மைண்ட் செட், என்னோட ஒப்பீனியன்ஸ், லைக் ஒரு சோஷியல் ஓரியன்டாக நான் பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம் அந்த நேரத்தில் எனக்கான சப்போர்ட்ஸ் அந்த அளவுக்கு கிடைக்கல. ஸோ அது அப்படியே ஒரு மாதிரி போயிடுச்சு. எனக்கான ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நான் இது சென்னை போயிட்டு வேறு மாதிரி லீகலாக ஃபேஸ் பண்ணிக்கலாம், அது ப்ராப்ளம் கிடையாது. பட் மக்கள்கிட்ட எனக்கு ஒரே விஷயம் தான், ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல தயவுசெய்து நிற்காதீங்க. அது எந்த மாதிரியான இடமா இருந்தாலும் சரி, just try to move from there. அது என்ன வேணால் அங்கே நடக்கலாம். So you people have the rights to, அது மட்டும் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த ஒன்று மட்டும்தான். மேபி இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் கூட நடந்துச்சு. ஓகே ஃபைன், நான் அதை எக்ஸ்பேண்ட் பண்ண விரும்பலை. ஸோ இது ஒன்று மட்டும்தான், இது மட்டும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். தயவுசெய்து கேள்வி கேட்டு பழகுங்க. ஒரு சொல்கிறேன், ஃபைன், நான் சொல்கிறேன். எனக்கு அந்த டைமில் நான் ரீல்ஸ் லைவ் போட்டுகிட்டே நான் முன்னாடி போகும்போது ஹெல்ப் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது ஒரு 3 பேர் 4 பேர் கிட்டே என் பின்னாடி வந்தாங்க. மேடம் நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறோம், மேடம் நீங்கள் போங்க, கேள்வி கேளுங்க, நீங்கள் லைவ் போடுங்க, அது இதுன்னு சப்போர்ட் பண்ணாங்க. லிட்ரலாக சொல்கிறேன், ஒரு 10 feet 15 feet நான் கிராஸ் பண்ணி போயிட்டு திரும்பி பார்த்தேன், nobody was there. Seriously was shocked. எனக்கு பயங்கர ஷாக், இங்கே யாருமே கிடையாது. So I was totally helpless அந்த இடத்துல. அது ஒரு ஒன் உமனாக எனக்கு ஒயிட் அண்ட் பிளாக்ல நான் கிடையாது. So nobody knows that I'm an advocate. So அந்த எவ்ரி ஒன் எப்படினாலும் கேள்வி கேட்பாங்க. என்னை முன்னாடி முந்திட்டு ஒருத்தவங்க போகிறாங்க, நாங்கள் இவ்வளோ நேரம் லைனில் நிற்கிறோம்னா அஃப்கோர்ஸ் அந்த கேள்வி என்ன கேட்குறீங்கல்ல, தள்ள சொல்லிட்டு போகும்போது என்ன கேள்வி கேட்குறீங்களா, ஹெல்ப் பண்ணணும் என்பது என்ன கேள்வி கேட்குறீங்கல்ல, பட் அந்த கேள்வி ஏன் முன்னாடி கேட்க மாட்டீங்க, நாங்கள் இவ்வளோ நேரம் நிற்கிறோமே அப்படின்ட்டு. சரி, திருச்செந்தூர் அப்படின்றது ரொம்பவே மக்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை ஜாஸ்தியான ஒரு இடம். ஈவன் நானுமே திருச்செந்தூர்னா ரொம்பவே மரியாதை, ரொம்ப எனக்கு வந்து ஸ்ட்ராங்கான பிலீவ் இருக்கு முருகர் மேல. அதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் என்கரேஜ் பண்ணக்கூடாது. People should not encourage such things. Please question them, question பண்ணுங்க. நீங்கள் கொஷின் பண்ணால் மட்டும்தான் ஆன்சர் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாவது ஸ்டாப் ஆகும். மொத்தமாக நம்மளால எதையுமே மாற்ற முடியாதுங்க. So at least we can do something. So try to question. இந்த மாதிரி அடுத்த தடவை நடக்கும்போது அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த விஷயங்களை பண்ணுங்க, அவ்வளோதான். அண்ட் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இன்னைக்கு நடந்த சம்பவத்தை மட்டுமே பேசிக்காக வச்சு தான். எனக்கு இதில் பர்சனலாக எந்த ஒரு வெஞ்சன்ஸும் யார் மேலேயும் எதுவுமே கிடையாது. One and only for public welfare.
அண்ட் அந்த லேடியை வெஞ்சன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் வந்து தேவையே இல்லாதது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெச்ஆர்என்சி கவனத்துக்கும் எடுத்துகிட்டு போங்க. Plus authorities, concern authorities in Tiruchendur அவங்களும் வந்து கொஞ்சம் கன்சர்ன் பண்ணுங்க ப்ளீஸ். மக்கள் ரொம்ப பாவம். ஏன்னா நான் வந்து நேத்தி தரிசனம் பார்த்துட்டேன், அது என்னோட அது வேற. ஸோ இன்னைக்கு நான் வந்து மக்களோட மக்களாக இருந்து பார்க்கணும் அப்படின்னும் போது தான் இவ்வளோ டஃபஸ்ட் சுச்சுவேஷனில் பீப்புள்ஸ் வந்து தரிசனம் பண்ணுறாங்க அப்படின்றது என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. So please concern about people and their welfare. அவங்களோட பாதுகாப்பு எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. தயவுசெய்து திருச்செந்தூர் அறநிலைத்துறை அவங்க டிபார்ட்மெண்ட்ஸ் ஓரியன்ட் அந்த பீப்புள்ஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, அவங்க கவனத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. That's it. இங்கே என்ன நடக்குது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஸோ தயவுசெய்து இதை கொஞ்சம் கவனமாக பாருங்க. மக்கள் ரொம்ப பாவம். இன்னைக்கு நான் கண்ணு முன்னாடி பார்த்ததை வச்சு சொல்கிறேன். ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தை மயக்கம் போட்டு வந்துருச்சு. ரெண்டு லேடிஸ் எல்லாம் எப்படி அங்கேருந்து ரெக்கவர் பண்ணுறதுனே தெரியாமல் we were like helpless. அவ்வளோதான், எதுவுமே சொல்ல முடியாது. So I hope you guys understand. So அதனால இதை வந்து எடுத்துகிட்டு போங்க. That's it. என்றைக்குமே முருகர் வந்து நம்ம கூட இருப்பாருன்ற நம்பிக்கையோடு தான் இந்த விஷயத்தை நான் பண்ணேன். அண்ட் இப்போ அதே நம்பிக்கையோடு தான் இந்த லைவும் போட்டிருக்கேன். Thank you, thank you so much. Bye.